இலங்கையில் கூட நாங்கள் வெளிநாடுகளில் வழங்கப்படுகின்ற தீர்வுகள் இலங்கையில் நாங்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வதற்கு இவ்வாறான சட்ட மூலங்களை அதே போன்ற வர்த்தமானிகள் பிரசுரித்து நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோமோ அதே போலவே இலங்கையில் எடுக்கப்படுகின்ற தீர்ப்புகளும் வெளிநாடுகளில் அங்கீகரிக்கப்பட வேண்டிய தன்மைக்கு நாங்கள் இதை எடுத்துக்காட்ட வேண்டும். 2024ஆம் ஆண்டில் 49ஆம் இலக்க வெளிநாட்டு தீர்ப்புகளை பரஸ்பரம் ஏற்றங்கீகரித்தல், பதிவு செய்தல் மற்றும் வலியுறுத்தல் சட்டத்தின் பிரிவு 1இன் உபப்பிரிவு 2 மற்றும் பிரிவு 2இன் உபப்பிரிவு 1இன் கீழ் மேற்கொள்ளப்படும் கட்டளைகளை வர்த்தமானி மூலம் பிரசுரிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்படுகின்ற இவ்வேளையில் நான் கூற விரும்புகின்ற முக்கியமான காரணம், இந்த கட்டளைகளின்படி இந்த அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வர்த்தமானி மூலம் வெளிநாடுகளில் எடுக்கப்படுகின்ற தீர்ப்புகள் இலங்கையிலும் அங்கீகரித்தல், ஏற்றுக்கொள்ளல், அதே போன்று வலியுறுத்தல் போன்ற சட்டத்தின் வலியுறுத்தல் போன்ற தன்மை ஏற்பதன் காரணத்தால் முக்கியமாக இலங்கை வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு முக்கியமாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை தான் வெளிநாடுகளில் நாங்கள் அவர்கள் இருக்கும்போது அந்த விவாகரத்து சட்டத்தின் போது அதுக்கு பின்னர் அவர்கள் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் என்னவென்று தீர்மானம் செய்வதற்கும் தங்களுடைய உடைமைகளை பற்றி முக்கியமாக தமிழ் சமுதாயத்தில் தங்களுடைய உடைமைகளை பற்றி தீர்மானங்கள் எடுப்பதற்கும் அந்த அங்கே வழங்கப்படுகின்ற சட்டத்தின் தீர்வுகள் இலங்கைக்கு அங்கீகரிக்கப்படுதல் ஒரு முக்கியமாக காரணமாக நாங்கள் எண்ணுகின்றோம். ஆகவே தான் நாங்கள் கூறுகின்றோம், இவ்வாறான சட்டமூலங்களை இலங்கையில் அமுல்படுத்தப்படுவதன் மூலம், அதாவது அங்கே தரப்படுகின்ற வழக்குகளின் தீர்ப்புகளை வெளிநாட்டு தீர்ப்புகள் இலங்கையிலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதன் காரணத்தால் அந்த மக்களுக்கு தங்களுடைய உடைமைகளை அதற்கு பிறகு கையளிப்பது யாருக்கு, தன்னுடைய வாழ்வை பற்றி தான் தீர்மானிப்பது எப்படி, மீள திருமணம் செய்து கொள்வதற்கு தேவைப்படுவதாக இருந்தால் அவ்வாறான நடவடிக்கைகள் போன்ற விடயங்களில் நாங்கள் இந்த தீர்வுகள் உதவும் என்றதை நாங்கள் நம்புகின்றோம். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக இலங்கையில் நாங்கள் பார்த்தோமென்றால் மேலதிகமாக எடுக்க வேண்டிய சில தீர்ப்புகள் இருக்கின்றன. அதாவது இலங்கையில் கூட நாங்கள் வெளிநாடுகளில் வழங்கப்படுகின்ற தீர்வுகள் இலங்கையில் நாங்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வதற்கு இவ்வாறான சட்ட மூலங்களை அதே போன்ற வர்த்தமானிகள் பிரசுரித்து நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோமோ அதே போலவே இலங்கையில் எடுக்கப்படுகின்ற தீர்ப்புகளும் வெளிநாடுகளில் அங்கீகரிக்கப்பட வேண்டிய தன்மைக்கு நாங்கள் இதை எடுத்துக்காட்ட வேண்டும். அதே போன்று அவ்வாறான தீர்மானங்களுக்கு நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான வழிகாட்டல், அதே போன்று பரஸ்பரமின்றி நாங்கள் ஏனைய நாடுகளுடனும் இவ்வாறான இலங்கையில் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களை ஏற்றுக்கொள்வதற்கான தன்மையை நாங்கள் சர்வதேச ரீதியாக මට තව එක විනාඩියක් දෙන්න සභාපතිතුමිය.
ගරු ඇමතිතුමිය, කාලය අවසන්.
அவ்வாறான தீர்ப்புகளை ஏற்றுக்கொள்ளும் தன்மையை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் பார்க்கின்றோம், இளைஞர் யுவதிகள் தற்போது இலங்கையில் திருமணம் செய்து கொண்டு வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளுக்கு சென்று பல ஆண்டு காலமாக இருவரும் பிரிந்து வாழ்கின்ற தன்மைகளை நாங்கள் பார்க்கின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களை எடுத்துக்கொண்டால் கணவன் வெளிநாட்டில், அந்த மனைவி, அந்த யுவதி, இளம் யுவதிகள் இலங்கையில் வாழ்கின்ற தன்மையில் பிரிந்து வாழுகின்ற தன்மைகளை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே தான் அவ்வாறான சட்டத்தின் அதே போல இவர்களுக்கு திருமணத்துக்கு பிறகு துரிதமாக அவர்கள் அனைவருமே தம்பதிகள் என்ற வகையில் ஓரிடத்தில் வாழ்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தி விடுவதற்கான தீர்மானங்கள் அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் சொல்கின்றோம், இவ்வாறான சட்டத்தின் ஏற்படுகின்ற மாற்றங்கள் வெளிநாட்டில் வாழ்பவர் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளும் போது அந்த பிரஜா உரிமை பெற்றுக் கொள்வதற்கான துரித நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்காக நடவடிக்கைகள் நாட்டில் நாங்கள் எடுக்க வேண்டும்.